One more first round match, Killanur versus Perungalur. கண்டிப்பாக மேட்ச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. எங்கள் ஃபீல்டிங்கில் இருக்கிறது கிள்ளனூர், பேட்டிங்கில் இருக்கிறது பெருங்களூர். இந்த மேட்சும் அஞ்சு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். கோடி மேட்ச்னா சைக்கிள் இருக்கிறது ராஜ்குமார், நான் சைக்கிளாக பீர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் அருண் வந்திருக்காரு. First over first one cut பண்ணிட்டு குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single. ஓனி பேட்ஸ்மேனாக இருந்தால் பீர் முகமது அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஷார்ட் பிச்சு, அதை தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு. பீர் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலாக மாதிரி இருக்குது. First dot ball. Fourth one சுவிட்சுக்கான try, தெளிவாக சுவிட்சிக்கிட்டு ஆனார். ஆனால் அங்கே ஃபீல்டரை கரெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ பவர் பிளேலையும் சுவிட்சிக்கிட்டுக்கு ஃபீல்டர் வச்சு போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எட்ஜு வாங்கியிருக்கு, சரியாக மீட் ஆகலை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பூஸ்டாருங்க. இங்கே நல்லா டேக்கன். முதல் விக்கெட் ராஜ்குமாரோட விக்கெட் இழக்கிறாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே பைசல். ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டு போனார், இதுவும் சரியாக மீட் ஆகலை. கேட்சுக்கு வந்துடுறாங்களா? பின்னாடி இருந்தார் ஃபீல்டர், கேட்சை பிடிக்கிறது கஷ்டம் தான். ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்க. முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இங்கே தென்பாண்டி வந்திருக்காரு. பாக்ஸ் டு பாக்ஸ் செம்ம பேஸில் போடக்கூடிய ஒரு பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஸ்லோயர் வேரியேஷன், நல்ல fielding, dot ball. Second one wide. Next one ஃபாஸ்டாருங்க. Slower, அதை தெளிவாக கணிச்சாரு. அதன் காரணமாக இங்கே ஒரு ஆறு அடிச்சிட்டாரு பீரு.
Next one.
ஃபாஸ்டாருங்க. Next one ஏந்தி விட்டுருக்காரு கவர்ஸில். இப்போ தான் கவர்ஸ் ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆட்டிருக்கான்னு சொல்லலாம். லாங் ஆஃபில் நல்ல ஸ்டாப்பா, ஆனாலும் போயிடுச்சுங்க. ஆனால் நல்ல எஃபோர்ட். அவங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு பவுண்டரி போயிடுச்சு. ஆறை தொடர்ந்து ஃபோர் அடிச்சிருக்காரு பீரு. நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. செம்ம கிளாசிக்காக இருந்துச்சு. பேட்டில் பார்க்கும்போதே இங்கே ஆறு போயிருக்கு. சூப்பர் ஆறு, three sixty beer on classic அப்படின்னே சொல்லலாம். செம்மையானாரு, ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு பீர் பேட்லேருந்து.
ஃபாஸ்டா இருங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா குத்த விட்டாங்க. பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாரா, பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா போகலைங்க. ரெண்டு ரன். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சரி, இப்போ தான் லாஸ்ட் பால். குத்துற நேரத்துலேருந்து ஒரு extra bounce, dot ball. Dot பாலோட ரெண்டு ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். தேர்ட் ஓவர் பட அகைன் அருண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அருண் உடம்பு லைனில் வந்திருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரி போகுதா, கிரேஸ் அதிகமாக இருக்கும், ஸ்டாப் பண்ணி போட்டுருன்னு நினைக்கிறேன். எஸ், தடுத்து போட்டுருச்சு. ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. நல்லா த்ரோ, ஒரு சிங்கிள்.
Next one சுவிட்ச் இருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலா மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க, கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே பீர். மொத்தமாக டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இது வரைக்கும் ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
ஆசாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா கண்டிப்பாக விக்கெட்டுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஸோ லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு இங்கே சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல, டாட் பால். அகைன் பெரிய சுற்று, பேக் டு பேக் ரெண்டையும் டாட்டா மாற்றிருக்காரு. டாட்டோட ரெண்டாவது ஓவர் சாரி மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் படம் எங்கள் தென்னவன். சூப்பர் டெலிவரி, நல்லா கேதர் கீப்பர் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். காலில் பட்டு போயிருக்குன்னு மெயின் அம்பேரே சொல்லியிருக்காரு. Dot ball. Second one நேருக்கு நேர் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க, நல்லா டேக்கன். ஸோ நல்லா பேட்ஸ்மேன் பீர் அவரோட விக்கெட்டு இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பிரவீன் மிஸ் பண்ணிட்டாருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, பிளாக் ஹோலில் போட்டிருக்காரு. Dot ball. Next one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. தாண்டி போகுதா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஆறு. ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடிருக்காரு பிரவீன். அவரோட பங்குக்கு ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பீரை தொடர்ந்து. நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் தாங்க எல்லா ஸ்டெம்பில் போட்டிருக்கோம். Chance for wide plus lucky boundary. So ஒய்டோட சேர்த்து இங்கே பவுண்ட்ரி பந்து கணக்கில் இல்லாமல் ரெண்டு அஞ்சு கணக்கில் வரும். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, ஆனால் கீழே குத்திருச்சு. Dot ball. Next one பெரிய சுற்று, சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு. அஞ்சாவது ஓவர் போட ஆனந்த். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருந்துச்சு. ரீபால் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். தேர்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு லாங் ஆஃப்ல. தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. செம்ம டிஸ்டன்ஸ் கிளியர் பண்ணியிருக்கு லாப்டர் ஒன்ல. ஸோ முன்னாடி நிறைய ஆடுவார் இந்த மாதிரி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரவீன் பேட்டில் லாப்டர் ஒன்ல ஒரு சிக்ஸ் ஆடி இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணி பேட்டை வச்சார். ஃபீல்டர் பிடிக்க முடியலங்க. பால் வரைக்கும் வந்தாங்க, கேட்சை பிடிச்சிருவாங்கன்னு நினச்சேன், விட்டாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஓடுறாங்களா? அங்கே கரெக்டான த்ரோவாக இருந்துச்சுன்னா விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். முடிய என்ன ரிமைனிங் ரெண்டு பால் இருக்குது.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களா, சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்து எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. இங்கே இந்த பால் ரெண்டு, மூணாவது ரன் ஓடிடுறாங்களா, இங்கேயே விக்கெட்டை மாற்றிட்டாங்க. ரெண்டு ப்ளஸ் ஒன்று wicket. Last one ball Yogaraj லெஃப்டாக மாறி நிற்கிறாருங்க. பெரிய சுற்று, ஆனால் விக்கெட்டாக மாற்றிட்டாரு அருண். ஸோ இதோட முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. இல்லை மூணு விக்கெட் எடுத்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். கம்பேக்கிங்கான ஓவரா டெத் ஓவரா அருண், ஆ சாரி ஆனந்த்.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு கிளியூர் அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். ஐம்பத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் கிள்ளனூர். கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸு இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐம்பத்தி ஒன்பது டார்கெட், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ரன் ரேட்டில் விரட்டி எடுத்துகிட்டு போகணும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சைக்கிள் இருக்கிறது திரும்ப நான் சைக்கிளாக அருண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் யோகராஜ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். மருகுனா பார்த்து தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள், பாலோட second one Arun on strike. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு தான் போயிருக்குன்னு சொல்லலாம். அங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டராக கார்த்தி இருந்தார், புலியூர் கார்த்தி. ஒரு single. Third one well bowl, எக்ஸலண்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஒரு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் மறு ரீச் அடிச்சார். ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அப்துல்லா பொறுமையாக தான் எடுத்தார். ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் வித்தே கொடுக்காத பந்து ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஒரு வேளை ஸ்டாப் பண்ணலன்னா கண்டிப்பாக பிகைந்த சம்பள பவுண்டரி போயிருக்கும். ஒரு சிங்கிள். Last one more. அரை மைண்ட் செட்டில் ஆனார். தெளிவாக ஆடிருந்தால் கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கோம். பவுண்டரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ தீபக் வந்தார், சப்ஸ்டியூட் ஃபீல்டராக இருந்த ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். ரெண்டு இதோட ஓவர் எண்டு. முதல் ஓவராக எக்ஸலண்ட்டாக நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு யோகராஜ். அஞ்சே ரன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சாரி அஞ்சு ரன்னு சொல்லியிருந்தேன், ஆறு ரன்னு முதல் ஓவருக்கு. செகண்ட் பவர் பிளே ஓவர் பட இங்கே பீர் முகமது ஒரு ஃபுல் டாஸ் கண்ட்ரி திசையில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் தீபக் கேட்சை பிடிச்சதுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லுவாங்கன்னு சொல்லலாம் பெருங்களூருங்க. முதல் பந்திலே விக்கெட்டு. தப்பான பானாக இருந்தாலும் அவங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்கீங்க. செகண்ட் ஒன் கேப்பில் தான் போயிருக்கு, ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் திரும்ப ஆன் ஸ்ட்ரைக். ஸோ வித்தே கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது லூஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணலாம்னா பேட்ஸ்மேனை போட்டு போட்டாலும் இது வரைக்கும் வித்தே கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காங்க Perungalur bowlers. Next one fielder கையிலையா தாண்டுதான்னு பார்த்தா ஒரு ஃபீல்டர் தாண்டுச்சு. ஆனால் இன்னொரு ஃபீல்டர் நான் இருக்க பயமேன்னு தீபக் வந்துட்டார். ஒரு single. Next one full toss அடிச்சிருந்தா கண்டிப்பாக பவுண்ட்ரியாக போயிருக்கும். பவர் பிளேயர் காரணமாக ஃபீல்டர் வைக்கல. ஸோ லக்கிலி இங்கே உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள். நேருக்கு நேர் பவுண்ட்ரி போயிருந்தா பந்து பாஸாக போகுது. அங்கே ஃபீல்டரும் பாஸாக போய் ஸ்டாப் பண்ணிட்டாரா? What an எஃபோர்ட்டுங்க இங்கே தீபக். சரியான ஸ்டாப்பு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு அஞ்சு ஆறு ரன்னுக்கு மேலே சேவ் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் தீபக் அங்கே. இந்த பால் ரெண்டு, ரெண்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே எண்டு. தேர்ட் ஓவர் பட எங்கள் பிரவீன்.
மறிச்சா அடித்தார் கண்ட்ரி திசையில். அங்கே தீபக் இருக்கார். அதை வச்சு சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர், ஆனாலும் ஃபீல்டர் இருக்காங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போகாது. நல்லா stop single. Next one miss பண்ணிட்டாருங்க. Dot ball. Next one சுவிட்சுக்கான try, தெளிவாக சுவிட்சுக்கு திரும்பி ஆடிச்சாருங்க. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார், இப்போ தெளிவாக பேட்டில் பட்டுருச்சு. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க பிகைன் த ஸ்டம்பில். ஸோ இந்த மாதிரி நிறைய டைம் ஆடுவார். தெளிவாக ஆடி இருக்காரு. இங்கே திரும்ப பேட்லேருந்து ஒரு ஆறு ஒரு ஃபோரை தொடர்ந்து இங்கே
ஃபாஸ்டா இருங்க. Behind.
Last one again ஃபுல்லாக மருகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அப்துல்லா இருக்காரு ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பார்க்கலாம் இந்த ஓவரில் கியர் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. திரும்ப அந்த மொமெண்ட்டை அப்படியே தக்க வச்சு மேட்சை எடுத்துகிட்டு போகிறாரா அப்படிங்கிறத. மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரிமைனிங் இருக்க. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி நாலு கிட்ட அடிக்கணும். நாலாவது ஓவர் போட first over power play over நல்லா போட்டு கொடுத்தா யோகராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் போன ஓவர் நல்லா ஆடினா திரும்ப இருக்காரு. எக்ஸலன்ட் பவுலிங் நல்லா போட்டிருக்காரு. கால் குத்து பந்து டாட் பால். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை போயிருங்க. ஏன்னா அங்கே ஃபீல்டரே இல்லை, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க. Sweet revenge from Yogaraj. First பாலே செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா அப்துல்லா நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட். அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாரு யோகராஜ். நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா தென்னவன். சப்போர்ட் பண்ணி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு. அட்ஜஸ்ட் பண்ணி லென்த்தை. Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக தாண்டி போகும். ரொம்ப டைமிங்கு, அதை ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி லென்த் அடிச்சிருக்காரு. ஒரு ஆறு. நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு. கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும்.
Next one. சூப்பரா அடிச்சாருங்க.
ஆறுக்கு இருபத்தி நாலு சாரி இருபத்தி அஞ்சு. ராஜ்குமார் வந்திருக்காரு கடைசி ஓவர் போட. லெஃப்ட் ஹேண்ட் பவுலர். திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு இங்கே. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பினார். பேட்டில் படல, பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ண dot ball. Third one again மறிச்சு ஆடி இருக்காரு. அஜித் ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா அவரை தாண்டி போக அங்கே அப்துல்லா கூலாக வந்து எடுத்திருக்காரு. ஒரு ஒன்று ரெண்டாவது ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட ஃபோர்த் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க குட்டி. ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் செம்ம ஹைட்டு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. Last one dot ball. Dot பாலோட இங்கே இந்த மேட்சை வின் பண்ணி இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெறாங்க பெருங்களூர் ஹார்லக் KILLANOOR.